சமீபத்தில் லண்டன் சென்ற மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் பாகிஸ்தான் பத்திரிகையாளர் ஒருவர், நான் இப்போது ஜெய்சங்கரை கொஞ்சம் பதட்டப்பட வைக்கப் போகிறேன். காஷ்மீரை இந்தியா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளது. காஷ்மீர் மக்கள் ஆயுதம் ஏந்தி எதிர்த்து நிற்கின்றனர். காஷ்மீரில் எழுபது லட்சம் மக்கள் உள்ளனர். பிரதமர் மோடி தனது நண்பரான அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பேசி காஷ்மீர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவாரா என்று அதுபோடு கேள்வி எழுப்பினார். அதற்கு கூலாக பதிலளித்த ஜெய்சங்கர், காஷ்மீர் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அதன்படி சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கியது சிறந்த நடவடிக்கையின் முதல் படியாகும். காஷ்மீரின் வளர்ச்சி பொருளாதார திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு சமூக நீதியை மீட்டெடுத்தது இரண்டாவது படியாகும். காஷ்மீர் தேர்தலில் மிகவும் அதிகப்படியான வாக்குப்பதிவு பதிவாகியுள்ளது. காஷ்மீர் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளோம். இது மூன்றாவது படியாகும். இன்னும் ஒரே ஒரு விவகாரம் மட்டும்தான் தீர்க்கப்படாமல் உள்ளது. அந்த பிரச்சனை இப்போது இந்தியாவுக்கு வெளியே உள்ளது. அதுதான் மொத்த இந்தியாவும் காத்திருக்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்னும் திருடப்பட்ட காஷ்மீர். அதை மட்டும் மீட்டுவிட்டால் மொத்த காஷ்மீர் பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு விடும் என உங்களிடம் உறுதியளிக்கிறேன் என்று ஜெய்சங்கர் சலனமே இல்லாமல் பாகிஸ்தான் பத்திரிகையாளருக்கு பதிலடி தந்தார். அதன் பிறகு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா எப்பொழுது மீட்கும் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் எழுந்திருக்கிறது. அதற்கு இன்னொரு நியாயமான விளக்கத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கொடுத்திருக்கிறார். அவர் கூறியதாவது, நமது அரசு ஒரு மாநிலத்தில் இருந்தாலும் சரி, மத்தியில் இருந்தாலும் சரி, நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் எதிர்காலத்தில் கொண்டு வரப்படும். இதை நாம் முன்கூட்டியே செய்திருக்க வேண்டும். இந்த திட்ட மசோதாவை கொண்டு வந்ததற்காக பிரதமர் மோடியை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி வளர்ச்சியடைய வேண்டும், நலத்திட்டங்களை பெற வேண்டும் என்று அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் விரும்புகின்றனர். இதற்காக அவர்கள் பாகிஸ்தான் அரசுக்கு அழுத்தம் கொடுப்பர். வருங்காலத்தில் இந்தியாவுடன் அவர்கள் இணைந்து வாழ பாகிஸ்தானின் விருப்பத்தை கூட எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். பாகிஸ்தான் ஒருபோதும் தானாக முன்வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்தியாவிடம் விட்டுக் கொடுக்காது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு நாள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் இந்தியாவுடன் இணைய அழுத்தம் கொடுப்பர் என்று நான் நம்புகிறேன் என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.